நான் இங்க ஏதோ கட்சியை பத்தி ஏதோ ஆளுங்கட்சி யாரு இருந்தாலும் நான் பேசியிருப்பேன், அது எந்த கட்சி இருந்தாலும் நான் பேசியிருப்பேன். என்னையா இதுல சாதாரண கோரிக்கை. நான் போன வாரம் 5 நாள் டெல்டாவில இருந்தேன், வயிறு எரிஞ்சு வந்தேன். டெல்டா எப்பேற்பட்ட டெல்டா, இயற்கை கொடுத்த வரம், அதை எப்படி பாதுகாக்கணும், பொக்கிஷமா பாதுகாக்கணும். அதை போய் பார்த்தா அப்பா, இப்ப சொன்னார்ல கொள்ளிடம் ஆத்துல அந்த சின்ன அணை உடஞ்சி போச்சுன்னு. எனக்கு ஆசை கொள்ளிட ஆத்துல 10 தடுப்பணைகளை கட்டணும். 10 தடுப்பணைகள், ஒவ்வொரு 10 கிலோமீட்டர், 110 கிலோமீட்டர் கொள்ளிடம், ஒவ்வொரு 10 கிலோமீட்டர். முக்கோம்புக்கு முன்னாடி அப்படியே கொள்ளிடம் பிரியுது அந்த பக்கம். அப்புறம் போயிட்டு அங்க கல்லணையில போயிட்டு அங்க சேர்றதெல்லாம் கொள்ளிடம் மட்டும் போயிட்டு இருக்கு. அங்க காவேரி சேர்ந்து அங்க 5ஆ பிரியுது காவேரி. அங்க ஃபுல்லா இந்த பக்கம் புதுக்கோட்டையில கொஞ்சம் போகுது, தஞ்சாவூர்ல போகுது, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம். டெல்டா மாவட்டம்னா 4 மாவட்டம் முழுசா இருக்கு. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை 4 மாவட்டம் முழுசா காப்பாயிடுது. கடலூர், அரியலூர், அப்புறம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை வந்து கொஞ்சம் பாதி மாவட்டம். இதுதான் டெல்டா. அங்க போய் நெல் கலைஞ்ச ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தை போய் பார்த்தேன் ஐயா. நான் ஒரு 200 மீட்டர் தள்ளி வரப்போ நாத்தடிக்குது. என்னடா அது நெல் சேமி கொள்முதல் நிலையம் ஏன் நாத்தடிக்குது? கிட்ட போய் பார்த்தா நாத்தம் இன்னும் அதிகமா வருது. ஏன் அது வேற, அதுக்கு அடுத்தது கிட்ட போய் பார்த்தா நெல் எல்லாமே அழுகி போயிடுச்சு. நெல் முளைஞ்சி போச்சு, அழுகி போயிடுச்சு, நாத்தம் அழுகி போச்சு. தெரியும் உங்களுக்கு எப்படி நாத்தம், அவ்வளோ நாத்தம், அவ்வளோ நெல், டன்னு கணக்கான நெல் கீழே அப்படியே கொட்டி நான் போறேன்னு தெரிஞ்சு போச்சு. அது சுத்தப்படுத்திட்டு மீதி தான் அவ்வளோ இருக்கு. அது திடீர்னு போனோம்னா இன்னும் நிறைய போயிருக்கும், பயிரெல்லாம் எரியுது அங்க. அப்புறம் போய் பார்த்தா அதுக்கு 40 ரூபாய் ஒரு மூட்டை, 50 ரூபா, 60 ரூபா, எங்க கேட்டா 60 ரூபா ஒரு மூட்டை. ஆனா இவங்க அரசாங்கம் என்ன சொல்றாங்க, அப்படியே மாற தட்டிக்கிறாங்க. நாங்க நெல்லுக்கு ஒரு குவிண்டலுக்கு 2500 ரூபாய் கொடுத்துட்டோம், 2500 ரூபாய் கொடுத்துட்டோம். எவ்வளோ என்னையா கொடுத்த 2500 ரூபாய்? ஒரு குவிண்டால்னா 100 கிலோ, 100 கிலோ நெல் உற்பத்திக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? 2450 ரூபாய் செலவாகுது. நீ 2500 ரூபாய் கொடுக்குறியா? என்னையா வச்சு என்ன பண்ண போற? அது நீ கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்குறாங்க. இப்ப நெல் கொள்முதல் நிலையத்துல யார் தெரியுமா நெல் வாங்குறா? யாருக்கு வாங்குறாங்க? மத்திய அரசு மாநில அரசு மூலமா தான் நெல் வாங்குது. மத்திய அரசு ஒரு குவிண்டால் 100 கிலோவுக்கு 2369 ரூபாய் மத்திய அரசு கொடுக்குது. தமிழ்நாடு அரசு, திமுக அரசு அதுல ஊக்கத்தொகையின் பேர்ல 131 ரூபாய் தான் கொடுக்குறாங்க.
இது எத்தனை பேருக்கு தெரியும்? இவங்களுடைய பங்களிப்பு, திமுக அரசுடைய பங்களிப்பு வெறும் 131 ரூபாய். போன வருஷம் பங்களிப்பு வெறும் 130 ரூபாய். இப்ப பெரிய மனசு பண்ணி 1 ரூபாய் ஏத்தி இருக்கிறாங்க ஊக்கத்தொகை. இதே ஊக்கத்தொகை ஒரிசாவில 800 ரூபாய் கொடுக்கறான், ஆந்திராவில 500 ரூபாய் கொடுக்கறாங்க. இவங்க 131 ரூபாய் பெரிய மனசு பண்ணி, ஆனா கேட்டா விவசாயிகளுக்கு 100 கிலோவுக்கு 2500 ரூபாய் கொடுத்துட்டோம், 2500 ரூபாய் கொடுத்துட்டோம். யார் யா? நாங்க என்ன கேட்டா 3500 ரூபாய் குடியா விவசாயிகளுக்கு, நெல்லுக்கு 3500 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு கொடு, கரும்புக்கு 5000 ரூபாய் கொடு, எல்லா பொருளுக்கும் விலை நிர்ணயம் செய்யி, குறைந்தபட்ச ஆதரவு விலை எல்லாத்துக்கும் கொண்டு வா. போன வாரம் நான் கடலூர் போயிருந்தேன். அங்க பலா, மா, முந்திரி எல்லாத்துக்கும் நீ பண்ணு. இதுதான் எங்களுக்கு கோரிக்கை. இப்ப வாழை விவசாயிகள் இருக்கிறாங்க இங்க. பாவம், ஒரு சின்ன காத்துனா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நட்டை அறிவிப்பு வரும். ஒரு தோப்புக்கு நட்டேரி கிலோ ஒரு ஏக்கருக்கு 1,30,000 ரூபாய் கொடுக்கணும். ஆனா என்ன கொடுக்குறாங்க? 6000 ரூபாய். அந்த 6000 ரூபாயும் வராது. அவன் முன்னாடி அதுக்கு கண்டிஷன் போடுவான். இந்த தோப்பு 35% அழிஞ்சிடுச்சா, 40% இப்படி ஆயிடுச்சா, இப்படி எல்லாம் கண்டிஷன் போட்டு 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 விவசாயத்து முதுகெலும்பு, தமிழ்நாட்டின் முதுகெலும்பு விவசாயிகள். ஆனா அந்த முதுகெலும்பை உடச்சி நசுக்கி அசுக்கி போட்டு நாசப்படுத்திட்டு இருக்கிற இந்த ஆட்சியை தயவு செய்து விவசாயிகளை நீங்கள் அகற்றுங்கள். போதும்பா, இந்த ஆட்சியை ஆண்டது போதும். விவசாயிகளுக்கு எதிரான ஒரு ஆட்சி, விவசாயம்னா என்னன்னு தெரியாம நடத்துகின்ற ஆட்சி, விவசாயிகள் அவங்களுடைய கஷ்டங்கள் புரியாத ஒரு ஆட்சி. அது லஞ்சம் கேட்கறாங்க பாரு, 40 ரூபாய் ஒரு மூட்டை, 60 ரூபாய் ஒரு மூட்டை கேட்கற. ஒரு மூட்டைனா 40 கிலோ மூட்டை. அப்போ ஒரு குவிண்டால்னா 100 கிலோ, 2.5 மூட்டை. ஒரு மூட்டைக்கு 60 ரூபாய், 2 மூட்டைக்கு 120 ரூபாய், அரை மூட்டைக்கு 30 ரூபாய், 150 ரூபாய் ஒரு குவிண்டலுக்கு லஞ்சம் வாங்குறானுங்க. இது மட்டும் இல்ல, 40 கிலோ மூட்டைன்னு கணக்கு எடுக்கிறது இல்ல, 38 கிலோ தான் கணக்கு எடுக்கிறான். 2 கிலோ கணக்குல கொடுக்க மாட்டான். அதுல 5 கிலோ போயிடுது. 2.5 மூட்டையில 5 கிலோ. அந்த 5 கிலோ கணக்கு பார்த்தீங்கன்னா 125 ரூபாய், ஒரு கிலோ 25 ரூபான்னு வச்சுக்கோங்க. 5 கிலோ 125 ரூபாய், இது 150 ரூபாய், 275 ரூபாய் கொள்ளடிக்கிறாங்க 100 கிலோ விவசாயிகளிடம் இருந்து. அப்போ ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க கொடுக்கறது எவ்வளவு? தமிழ்நாடு அரசு 131 ரூபாய் கொடுத்துட்டு 275 ரூபாய் யார்? மந்திரி மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாம் கொள்ளடிக்கிறாங்க. இதெல்லாம் விவசாயிகளுடைய லட்சணம், விவசாயி திமுக லட்சணம், விவசாயிகளுடைய நிலைமை இது.